இல்லாட்டி யாரு யார வேணாம், எல்லாரும் இங்கே இருங்க.
தள்ளு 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 தள்ளு. car நாங்க உட்காந்துட்டு போறதுக்கு தான் வந்தோம். ஆக்சுவலா car தான் நாங்க தள்ளிட்டு போயிட்டு இருக்கோம். ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியுது. ஓகே ஸ்குவாட், ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எதுவுமே நல்லா நடக்கலைங்க. வண்டி ட்ரை ஆகிறதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா. Okay squad, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம எல்லாரும் கொடிவேரி போக போகிறோங்க. முன்னாடி உங்கள் நண்பன் சந்தோஷ், நந்தகுமார், இன்னொரு 4-5 பேர் வரலை. அவங்களுக்காண்டி தான் வெயிட்டிங்கு. வந்துட்டாங்கன்னா நம்ம கிளம்பிட்டே இருக்கலாங்க. பார்த்துட்டிங்கன்னா ஆள் கடத்தல் வண்டி மாதிரி நாங்கள்லாம் போயிட்டு இருக்கிறோம். 1 2.
தயவு செஞ்சு அவன் டோர் பக்கத்துல உட்கார விடாதீங்க.
ஏன் டோரை திறக்கிறானா?
அவன் டோரை திறக்க மாட்டான்.
ஆ, அதே ஏன்டா பிடிச்சி திருவுற?
இது நாம புடிச்சு திருவிட்டு இருக்கான்.
ஓகே, தீபக்கு வந்தாச்சு. ப்ரோ, நியூ பஸ் ஸ்டாண்டில் வண்டி போட்டுருங்க. யார் என்ன காஸ்டியூம்ல வர்றாங்க? வரும்போது எல்லாம் யோ என்னையா கொஞ்சம் அந்த கண்ணாடி கொண்டா வாப்பா. சாப்பாடு. ஓகே ஸ்பாட் பார்த்துட்டீங்கன்னா நம்ம எல்லாம் கிளம்பிட்டோம். சீட் பெல்ட்டா? ஆமா, பின்னாடி இருக்க எங்களோட பிரச்சனை இல்லை.
A few moments later.
இறங்கி தள்ளுங்க, உட்காந்து கேட்க கேட்டு போகும்போது நல்லா போகுது. என்னாச்சு? டிஎன்ஜி கம்மியா இருக்கா? தள்ளுங்க தள்ளுங்க. ஐயோ, 10 பேர் எல்லாருமே பல்கா இருக்கீங்களே. தள்ளு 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 தள்ளு. அதான. ஐயோ, என் மைக்கோட காணாம போயிடுச்சு.
என்ன கேஷே தெரிஞ்சு வச்சா கேஷ் எல்லாம் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சு.
ஜோலி முடிஞ்சா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
யோ என்ன தள்ளு ப்ரோ வண்டிய.
ஐயோ, நான் இவருக்கு ஒரு இதாக இருக்கையா, ஸ்டேரிங் திரும்பும்போது கஷ்டமா இருக்கும்ல.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
வேற வேற எதை ப்ரோ?
ப்ளீஸ் ப்ரோ, நம்ம நிலைமை புரிஞ்சுக்கோங்க ப்ரோ.
நான் சொல்ல நல்ல தம்பி ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
டேய், நீ தானே ஆசைப்பட்ட ஆசைப்பட்ட. ஆமா, ஏய் எல்லாம் தள்ளுங்கப்பா. ஏய் போ போ, நான் கொஞ்ச தூரத்துல தள்ளிக்கிறேன். தள்ளுங்க தள்ளுங்க. சரி, இதுக்கு மேல ஏய் தள்ளுங்க. தள்ளு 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 தள்ளு. car நாங்க உட்காந்துட்டு போறதுக்கு தான் வந்தோம். ஆக்சுவலா car தான் நாங்க தள்ளிட்டு போயிட்டு இருக்கோம். யாராச்சும் வந்தாங்கன்னா டோப் பண்ணியே சொல்ல சொல்லுங்க.
பங்க் எங்க இருக்குன்னு தெரியல. சரி, இதே எல்லாமே பண்றீங்களா? தள்ளு தள்ளு தள்ளு. ஏய், இதுக்கப்புறம் இறக்கம் தான். சட்டுன்னு தள்ளோம்னா பட்டுன்னு போயிடலாம்.
லட்சுமி ஸ்டார்ட் ஆயிடு, ஸ்டார்ட் ஆயிடு லட்சுமி.
ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியுது. ஏய், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏறு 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 ஏறு, சீக்கிரம்.
சீக்கிரம்டா, ஒவ்வொருத்தரா ஏறுங்கடா, பதறாதீங்கடா.
ஆஃப் ஆயிடுச்சா?
என்னடி இது?
ஏய், கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. அப்பாடா, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்க? ஏய், கேஸ் கேஸ். ஏய்,
ஏன் கத்துற?
தாண்டிட்டோமே. இருங்க இருங்க, ஒன் நாள் விட்டு போயா. வேணாம் வேணாம், இல்ல ப்ரோ, பக்கத்துல தான்.
உள்ள விடுங்க உள்ள விடுங்க உள்ள விடுங்க.
எந்த அந்த வர முடியாது. இது
இருக்கிற இது எனர்ஜி வச்சு திருப்புங்க.
ஆஃப் ஆயிடுச்சா?
சரி வாங்க.
சரி, யார் பாப்பமா?
இல்லாட்டி யாரு யாரு வேணாம், எல்லாரும் இங்கே இருங்க, போய் அடிச்சு வந்துடுறோம்.
ஆ, தள்ளிட்டு போயிட்டு வந்துடலாம். ஆ, இறங்க இறங்க.
ஏய், இறங்கு ப்ரோ. ப்ரோ, இங்கே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காரு ப்ரோ. போயிட்டாங்க போயிட்டாங்க.
போ ப்ரோ, போ ப்ரோ. வலிவிடு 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 வலிவிடு. எப்படியாச்சும் வளைச்சிடு ப்ரோ.
திருப்பலாம் திருப்பலாம் திருப்பலாம். ஆஃப் ஆஃப் நில்லுங்க, ஒரு தள்ளு தள்ளுறோம். ப்ரோ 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 நில்லுங்க, ஒரு தள்ளு தானே இருக்கு.
bro ஆமா.
அடுத்த பில்டிங் தானே.
ஆ, வலிவிடு வலிவிடு வலிவிடு. போயிட்டு வந்துடுறோம். சித்தப்பா வந்துடுறேன்.
எதுல போகணும்?
இதுதான் ப்ரோ, இதுதான் ப்ரோ.
ஓகே,
பாத்துட்டாரு பாத்துட்டாரு. என்ன ப்ரோ, உங்ககிட்ட அந்த ட்ரையாங்கிள் வியூவே இல்லையே ப்ரோ.
இருக்கா ப்ரோ?
ஆ, எந்த சைடில் வேணா நிறுத்துங்க, அவர் பம்பை கொண்டு வந்து அடிச்சிருவாரு. சாமி வந்துருச்சு ராணி.
எவ்வளோ சார்? 1000 ரூபாய்க்கு அடிக்கிறோமா?
ஆ, நிக்காது.
நீங்க சொன்ன மாதிரி நம்ம
வாங்க வாங்க வாங்க.
ப்ரோ, நீங்க சொன்ன மாதிரி நம்ம பேச பெருமாள் வந்திருக்கலாம் ப்ரோ.
ஆமா, ஆ பண்ணி விட்டுடலாம்.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
எல்லாருமே ஓகே ஸ்குவாட், நம்ம எல்லாரும் கிளம்பிட்டோம். பார்த்துட்டிங்கன்னா வண்டி ட்ரை ஆயிடுச்சு, செப்பல் பிஞ்சிருச்சு, எல்லாமே இப்போ சரி பண்ணியாச்சு. அடுத்தா பார்த்துட்டிங்கன்னா நான் லொக்கேஷன் போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேங்க.
1 hour later.
ஓகே ஸ்குவாட், ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எதுவுமே நல்லா நடக்கலைங்க. வண்டி ட்ரை ஆகிறதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு பையனோட செருப்பும் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இப்போ கேமராமேன் கிட்ட கேமரா போயிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா இப்போ கோயிலுக்கு வந்திருக்குங்க, சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம ட்ரிப்பை தொடங்கிக்கலாம். இவர் pet lover.
Not only dog, all animals liking me.
என்ன மச்சான் பெட் லவரா? தூக்கி கார்ல போடுங்க போலாம்.
அவ்வளவுதான், பாப்பா அழுதுறே.
பாப்பா பின்னாடி வந்து கேஸ் கொடுத்துருவாங்க.
5 எலுமிச்சம்பழம் கொடுத்துருங்க. அப்புறம் ஒரு சூடம்.
இப்பதான் ஊசி போட்டீங்களா? பேரு பப்பு. ஏய் பப்பு, பப்பு பாருங்க. பப்பு பையன்டா.
அப்பா பாரு.
இப்பதான் வேக்சின் போட்டிருக்காங்களாமா.
அப்புறம் ஆனா
இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க நல்லாவே.
உண்ணி இருக்கு ப்ரோ.
இல்ல இல்ல, அது இது டஸ்ட்.
பப்பு பப்பு ஏ பப்பு,
தப்பு. ஏன் சாப்பாடு போடலையா? ஊசி போட்டேன் கட்டிக்கா. எங்களை பார்த்தோன்னே ஆக்டிவ் ஆயிட்டான் பாத்தீங்களா?
அதுதான்
ஆக்டிவ் 5G மாதிரி ஆயிட்டான்.
கடிப்பானா? என்ன கடிப்பானெல்லாம் சொல்றீங்க? சரி, எடுத்துக்கிட்டு போயிட்டா பாப்பா. நாங்க வேணாமா, நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம்.
கடிப்பானா?
இவ்வளவு நல்லா சாப்பாடு போட்டு வளர்த்துருக்காங்கல்ல.
ஓ முட்டை தான்.
அது வேற, நான்வெஜ் இல்லாம வாயிலே வைக்க மாட்டாங்க.
குச்சு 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 குச்சு.
மாட்டுப்பால் வேறீங்களா?
ம் ஓகே இப்ராஹிம், நீங்களும் வந்து சாமி கும்பிட்டுக்கையா போலாமா? வாங்க எல்லாரும் பப்புக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு போலாம். பப்பு
மனசு
அப்படியே. ஓகே, சாமி எல்லாம் கும்பிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
எல்லாரும் நல்லபடியா போய் சேரணும். சாமி கும்பிடுங்க.